எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனி நல்லா அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மர் சீசனில் வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம ஸ்கார்ஃப் வந்து எப்படி கட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம நார்மலான காட்டன் ஷால் தான் எடுத்திருக்கோம். அதை வந்து உங்கள் தலை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தலையில் துணி போட்டுக்கோங்க. இப்போ லெஃப்ட் சைடு கொஞ்சமாக இருக்கிற மாதிரியும் ரைட் சைடு நிறைய துணி இருக்கிற மாதிரியும் வச்சுட்டு சென்டராக ஒரு பின் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே தொங்குற துணி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த துணியோட கார்னரை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு கார்னரையும் பிடிச்சிட்டு உங்கள் கண்ணுக்கும் மூக்குக்கும் சென்டராக வச்சு கண்ணை வந்து மறைக்காத அளவுக்கு பார்த்துட்டு பேக் சைடில் கொண்டுட்டு போயிட்டு அந்த ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. நல்லா ரெண்டு நாட்டு போட்டுக்கோங்க. நாட் போடுற அளவுக்கு உங்களுக்கு துணி பத்தலை அப்படின்னா அந்த ரெண்டு கார்னரையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் காட்டன் ஷால் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணுறப்ப உங்கள் முகமுமே கவர் ஆயிரும், தலையுமே வந்து கவர் ஆயிரும். நீங்கள் வண்டியில் போகும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஷாலை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஃப்ரண்ட் சைடு பேக் சைடில் உள்ளதை ஷாலை வந்து நீங்கள் கரெக்டாக கவர் பண்ணிக்கோங்க. நம்ம ஷால் எவ்வளோ பெருசு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு ஃப்ரண்ட் பேக் வந்து கவர் ஆகும். இப்போ செகண்ட் மெத்தட் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்குமே வந்து நம்ம காட்டன் ஷால் தான் எடுத்திருக்கோம். காட்டன் ஷாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா லாங்காக பெருசாக இருக்கும். அதனால் நமக்கு நல்லா சேஃபாக கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்னரையும் நம்ம எப்படி வந்து நார்மலாக ஷால் மடிப்போமோ அதே மாதிரி தான் மடிச்சிருக்கோம். மடித்ததுக்கப்புறமா காட்டன் ஷாலை நம்மளோட மூக்குக்கும் ஐஸ்க்கும் சென்டராக வச்சு கவர் பண்ணிவிட்டு பேக் சைடில் இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. நம்ம காட்டன் ஷால் நல்லா பெருசாக இருக்கிறனால நல்லா ரெண்டு நாட் போட்டுருங்க. நம்ம நாட் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபுல் ஷாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடில் தான் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்கும், ரைட் சைடில் கவர் பண்ணியிருக்கும். இப்போ ஷாலை ஒரு ஷாலோட தளவை கீழே ஃபுல்லாக விட்டுட்டு மேலாக இருக்கிற அந்த ஒரு ஷாலோட தளவை மட்டும் எடுத்து உங்கள் தலைக்கீழேருந்து பேக் சைடில் போட்டிங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கிட்ட ஒரு கேப் கிடைக்கும். இந்த மாதிரியும் கூட நீங்கள் ஸ்கார்ஃப் வந்து கட்டிக்கலாம். நம்ம இந்த மெத்தடில் கட்டுறதுனால நமக்கு வந்து எதுவும் சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து ஸ்கார்ஃபை ஃபுல்லாக எடுத்துகிட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.